அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிரச்சனைகளை நேருக்கு நேராக சந்தியுங்கள். எல்லோருக்கும் பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை இல்லையா? உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கு. அது உடல் அளவுல, மன அளவுல என்று சொல்லக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்குதா இல்லையா? பிரச்சனைகள் இல்லாத ஒரு மனிதன் எங்க இருப்பான் தெரியுமா? மயான காட்டுல தான் இருப்பான். கடைசி உயிர் போகின்ற வரை பிரச்சனை தான். நாள்தோறும் பிரச்சனைகளோடு வாழ்ந்து வருவதுதான் மனிதர்களுடைய வாழ்க்கை. ஆனா பல பேர் என்ன பண்றாங்கன்னா, அப்படி பிரச்சனைகள் வரும்போது ஒன்று அந்த பிரச்சனையை கண்டு பயந்து போகிறான், அல்லது பின்வாங்குகிறான், அல்லது தள்ளி போடுகிறான். ஆனா நேருக்கு நேரா அந்த பிரச்சனையை சந்திப்பது இல்லை. அந்த பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, ஆகட்ட நேரில் பார்த்துடலாம் அப்படி என்று எவன் ஒருவன் துணிந்து அந்த பிரச்சனையை சந்திக்கிறானோ அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பிரச்சனைகள் தோற்று போகிறது, பிரச்சனைகள் இல்லாமல் போகிறது, பிரச்சனைகள் மறைந்து போகிறது. ஆனா அதை யாரோ ஒருவர் தான் அதை துணிந்து செய்கிறார்கள். எந்த பிரச்சனை வரட்டுங்க, நான் அந்த பிரச்சனையை பார்த்துடுறேன், வேற வழி கிடையாது. அதை தள்ளி போட்டுக்கினே போனா அந்த பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கும் பூதாகரமாக. சிறு செடியா இருக்கும்போது புடிங்கிடலாம், பெரிய மரமானா புடுங்க முடியுமா? வெட்டத்தான் முடியும். அது போல பிரச்சனை சிறிதாக இருக்கும் போதே அதை நேராக சந்தித்தால் அது அப்போ என்ன ஆயிடும்? முடிந்துவிடும். சிலருக்கு வாழ்வா சாவான் பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப அந்த நேரத்துல என்ன ஆயிடுறான் அவன்? ஒன்னும் பயந்துடுறான், இல்ல அதை நேரா சந்திக்க முடியல, ஓ ஓடி ஒளிகிறான். அதனால என்ன ஆகுது? பிரச்சனைகள் இன்னும் வளர்க்கிறது. ஆனா நம்ம நம்மை சுற்றி இருக்கின்ற உயிரினங்கள், அந்த உயிரினங்கள் எல்லாம் தன்னுடைய பிரச்சனைகளை எப்படி அவை சந்திக்கின்றன, எப்படி அதை சரி செய்கின்றன என்று உன்னிப்பாக பார்க்க வேண்டும்.
ஒரு துறவி ஒரு கழுகை பார்க்கிறார். ஒரு கழுகு எழுபது வயசுக்கு மேல வாழும். அந்த கழுகுக்கு நாற்பது வயசுல ஒரு மாபெரும் பிரச்சனை வருகிறது. ஒவ்வொரு கழுகுக்கும் நாற்பது வயசு ஆகும்போது ஒரு மாபெரும் பிரச்சனை வருகிறது. என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனை அது வாழுறதா இல்ல சாவறதா? நாற்பது வயசுல அந்த கழுகனுடைய கால்களில் இருக்கின்ற நகங்கள் எல்லாம் வளர்ந்து சுருண்டு விடுகிறது. எல்லா நகமும் என்ன ஆயிடுது, நீட்டா வளர்ந்து சுருண்டு போகுது. இப்ப அதனால என்ன பண்ண முடியும்? ஒரு பொருளை பிடித்து தூக்க முடியாது. அது சாப்பிடறதுக்கு ஒரு பொருளை தேடுது, அதை பிடிச்சு தூக்குனா இந்த வளர்ந்து போன அந்த நகங்களுக்கால் பிடிப்பு இருப்பதில்லை. அதனால அந்த பொருள் அதற்கு அகப்படுவதில்லை, உணவு இல்லாமல் போகிறது. சரி, இந்த மூக்கு இருக்குது பாருங்க, அந்த மூக்கும் நகம் போலதான், அதுவும் வளர்ந்து என்ன ஆயிடுது, சுருண்டு விடுகிறது. இப்ப ஏதோ ஒரு பொருள் தூக்காத ஒரு பொருள் கிடைச்சாலும் அந்த அழகால் அதை என்ன பண்ண முடியல, எடுக்க முடியவில்லை. சரி, அந்த நாற்பது வயசுல அதனுடைய உடல்ல இருக்கின்ற இறகுகள் அடர்த்தி அதிகமாகி விடுகிறது. அந்த ரெக்கையில் இருக்கிற இறகுகள் அதிகமாகிறதுனால அந்த இறகுகளுக்கு அது என்ன ஆகுது, வெயிட் அதிகமாகுது, அதனால் பறக்க முடியவில்லை. இப்ப மூணு தேவை, அதனால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப சா செத்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஒண்ணு உணவை தூக்க முடியாது, உணவு கிடைச்சாலும் அதை சாப்பிட முடியாது, பறக்க முடியாது. இது போல ஒரு பிரச்சனை நமக்கு வந்ததுன்னா நம்ம என்ன ஆகும், இறந்துத்தான் போவோம். ஆனா அந்த கழுகு என்ன பண்ணுகிறது, மலை உச்சிக்கு போய் சென்று தன்னுடைய காலில் இருக்கின்ற அந்த நகங்களை என்ன பண்ணுது, அந்த பாறைகளில் போட்டு அடிக்கிறது, தேய்க்கிறது. அந்த நகங்கள் சிறிது சிறிதாக பிஞ்சு பிஞ்சு அந்த நகங்கள் முழுமையாக அதை எடுக்கின்ற வரையில் அந்த முயற்சிகளை அது விடாமல் செய்கிறது. அதே போல தன்னுடைய மூக்கு என்ன பண்ணுது, பாறைகளில் மோதி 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 அந்த வளைந்த மூக்கு அந்த மூக்கை உடைத்துக் கொள்கிறது. இப்போ இது மறுபடியும் வளருவதற்கு ஒரு மூன்று மாதங்கள்ல இருந்து ஆறு மாதங்கள் ஆகிறது. கால் நகங்களும் அந்த மூக்கும் வளர்வதற்கு ஒரு மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் ஆகிறது. ஆறு மாதங்கள் அது உண்ணாமல் வாழ்கிறது.
இப்ப ஆறாவது மாதத்துல அந்த நகமும் அந்த மூக்கம் நல்ல ஃப்ரெஷ்ஷா வளர்ந்த பிற்பாடு தன்னுடைய இறக்கையில இருக்கிற அதிகமான இறகுகளை அது என்ன பண்ணுது, அலகுகளை பிச்சு பிச்சு போடுகிறது. அது மூக்கால தான் பிச்சு போடணும். அது பிச்சு பிச்சு போட்டு இப்ப ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் ஒரு புதிய உயிரை, புதிய பிறப்பை அந்த கழுகு எடுக்கிறது. மறுபடியும் பூமியை நோக்கி வருகிறது. மறுபடியும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் வாழ்கிறது. ஒரே பிறப்புல அது இறந்து பிறக்கிறது. ஆனால் அதை தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. அது பெரிய சவால் தான். ஆனா அந்த சவாலை இது என்ன பண்ணுது, நேருக்கு நேரா சந்திக்கிறது. இந்த கழுகை பார்த்தாவது மனிதர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வா சாவா என்று பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை நேருக்கு நேராக நின்று நாம் அதோடு மோதி பார்த்தால் பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும். எல்லா பிரச்சனைகளையும், எந்த சின்ன பிரச்சனையா இருந்தா கூட சரி, பார்த்தெல்லாம் என்ன ஆகுது, கடன்காரங்கிட்ட கடன் வாங்கிட்டோம், அவன் இன்னைக்கு வரப்போறான், கடன் கேட்க போறான், நிச்சயமா வருவான். ஓடி ஒளிந்தாலோ பொய் சொன்னாலோ அந்த பிரச்சனை இன்னும் பெரிதாகும். இல்ல நேர்ல அவனுக்கு பார்த்து பதில் கூறினால், நேருக்கு நேரா அவனை பார்த்து பதில் கூறு, கொஞ்சம் கத்த செய்வான், கடன் குத்தம் இல்லையா? அப்புறம் நாம் நான் இருந்து உனக்கு பதில் சொல்றேன் இல்லையா, நான் எங்கன்னா ஓடனா ஒளிஞ்சனா பொய் சொன்னனா, நான் நேரா உங்ககிட்ட பதில் சொல்றேன்ல, நம்பிக்கை இல்லையா உனக்குன்னா அவன் பொறுத்து கொள்வான். அந்த பிரச்சனை அந்த அந்த நிமிடமே அது சால்வ் ஆகிறது. ஓடி ஒளிஞ்சா இது போல உங்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள், பெரிய பெரிய பிரச்சனைகள் வருகிறது. தினந்தோறும் பிரச்சனைகளை நேருக்கு நேர் யார் சந்தித்து அதை வெற்றி கொள்கிறானோ அவனே தன்னுடைய வாழ்க்கையில் சாதித்தவனாக மாறுகிறான், வெற்றியாளனாக மாறுகிறான், சரித்திரம் படைக்கிறான், பல்வேறு நிகழ்வுகளை அவன் நிகழ்த்தி காட்டுகிறான். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடுகிறவன் வாழ்க்கையில் தோல்விகளை அடைகிறான். புரிந்து கொண்டீர்களா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு நேருக்கு நேரா பார்த்துடலாம் என்று நேருக்கு நேராக சந்தித்து பாருங்கள், பிரச்சனைகள் மறைந்து போகும். சந்தோஷம்.